ஒளியும் மனமும் இணையும் தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம். ஜவ்வாது, சாம்பிராணி மற்றும் பிளாசம் மணங்களில்.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இது தீபம் லேம்பாயில் வழங்கும் சக்தி விகடனின் ஜோதிட சங்கமம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் 2026. தீபம் லேம்பாயில் ஒரு தெய்வீக அனுபவம். ஒரு புத்தாண்டு பிறக்கும் போது அந்த புத்தாண்டு நம்மளுடைய ராசிக்கு எப்படியெல்லாம் அமையப்போகுது, என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன ஏற்றங்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் அனைத்து ராசிக்காரர்களுக்குமே உண்டு. மீன ராசி மேடம் சொல்லுங்க, மீன ராசி இந்த 2026ல இதெல்லாம் சாதிக்க போறாங்க அப்படின்னா என்னென்னலாம் சொல்லுவீங்க?
மீனராசிக்காரர்கள் உண்மையிலேயே பாவம் சார். ஏன்னா 2025 ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ஏன்? அது
உடல் ரீதியா ரொம்ப கஷ்டம். குடும்பத்திலையும் நிறைய பிரச்சனைகள், பிள்ளைகளால நிறைய பிரச்சனைகள் சந்திச்சவங்க இருக்காங்க.
ம் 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 ம்
ஸோ மீனராசிக்காரர்களுக்கு வந்து இப்போ எந்த பெயர்ச்சி வந்தா என்ன, என்ன ராசி பலன் இருந்தா என்னங்கிறத கண்டிப்பா இந்த பதிவை பார்க்கும்போது ஒரு மனசு சங்கடத்தோட தான் பார்ப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் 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 ம்
ஏன்னா ஜென்மத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து இன்னும் இப்போ வாக்கியப்படி பார்த்தா இனிமேதான் வரவே போறாரு.
ம் ம்
நம்ம திருக்கணிதப்படி பார்த்தோம்னா ஏற்கனவே வந்துட்டார்.
வந்துட்டாரு. ஆமா,
ஸோ இந்த நிலைமை இன்னும் அவங்களுக்கு ஒரு இந்த வருடம் பூராவுமே அதுதான் நிலைத்து இருக்க போகுது.
இருக்கும். ம் ம் ம்
ராகு 12ஆம் இடத்துல இருக்கார், கேது 6ஆம் இடத்துல இருக்கார். ஸோ இந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனை அப்படிங்கிறதும் 2026 இவங்க கவனமாக தான் இருக்கணும்.
ம் இருக்கணும். ம்
அதுவும் ஒரு 60 வயதிற்கு மேல் இருக்கிறவங்க கண்டிப்பா அதுல வந்து கவனத்தை கொஞ்சம் அதிகமாகவே செலுத்தக்கூடிய ஒண்ணு.
ம் ம்
ரெண்டாவது கடன் வாங்குறது. ஏதோ கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கடன் வாங்கினா கண்டிப்பா ஏதாவது பிரச்சனையில போய் மாட்டிப்பாங்க.
வாங்கிடக்கூடாது. ம்
அதனால தனக்கு தேவையா அப்படிங்கிறத பார்த்துட்டு இவங்க பண்ணிக்கிறது நல்லது.
ம் ம்
பட் இருந்தாலும் ராசிநாதன் வந்து 5ஆம் இடத்தில் உச்சபலம் பெற்று அவங்களுக்கு இருக்க போறாங்க. அது ஜூன் மாசத்துக்கு மேல.
ம்
பட் இந்த ஜனவரி டு ஏப்ரல் இந்த 4 மாத காலமும் கொஞ்சம் அவங்க வந்து எல்லா விஷயங்கள்லையும் பல்ல கடிச்சுக்கிட்டு இருந்தா ஜூன் மாதத்துக்கு மேல ஒரு நல்ல காலம்ங்கிறது நிச்சயமா கிடைக்கும்.
ம் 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 ம்
சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு இருட்டுல வந்து எங்கேயாவது ஒரு வெளிச்சம் கிடைச்சா நமக்கு ஒரு இதுன்னு.
ம் ம்
அப்போ யார் யாரெல்லாம் இது நாள் வரைக்கும் அவங்களுடைய பூர்வ புண்ணிய பலம் நல்லா இருந்ததோ அவங்களுக்கு கண்டிப்பாக காலங்கள் நல்லா இருக்கும்.
ம் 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 ம்
யாரெல்லாம் பித்ரு காரியம் நல்லா பண்ணியிருக்காங்களோ இல்லை அவங்களுடைய குலதெய்வ வழிபாடை கரெக்டாக பண்ணாங்களோ இந்த காலகட்டங்கள்ல அது காப்பாற்றும்.
ம் ஓ.
ஸோ இதில் கல்யாணம் பண்ணலாமா? கல்யாணமா 7.5 சனியில் ஜென்ம சனிலாம் தாராளமாக கல்யாணம் பண்ணலாம்.
ம்
அதெல்லாம் ஒன்றும் பாதிப்புகள்லாம் வராது.
ம்
தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக்கிட்டோம்.
ம் ம்
அதில் ராகு கேது சூரியன் செவ்வாய் சனி இந்த சேர்க்கை சப்தமத்திலேயோ அஷ்டமத்திலேயோ இருந்தால் தவிர்க்கலாம்.
ம்
மற்றபடி கல்யாணம் பண்றதுல பயமே இல்லை,
பயமே இல்லை. Okay okay. மீனராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்கள் தான் நீங்க சொல்லியிருக்கிறீங்க.
கண்டிப்பா. ஆனால் அந்த வயதிற்கு ஏற்றாற் போல 60 வயதுக்கு மேல இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
அதுக்கேற்ற போல இருக்கும். ம்.
சொத்து விவகாரங்கள் இவங்க வந்து பையன் ரொம்ப நச்சு பண்றான், இல்லை குடும்பத்துல பிரிச்சு தர சொல்றாங்கன்னெல்லாம் கேட்டு அவசரப்பட்டு சொத்து விவகாரங்கள்லாம் பண்ணாமல் இருக்கலாம்.
ம். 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 ம்.
நடுத்தர வயதுல இருக்கிறவங்களுக்கு ஜென்ம சனி அவங்க எப்படி பண்ணாலும் கொண்டுட்டு வந்துடுவாங்க.
ஓகே.
பால்யத்துல இருக்கிறவங்களுக்கு கவலை இல்லை.
கவலை இல்லை.
அதனால மீனராசிக்காரர்களுக்கு 60 வயதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு தான் கவனம் அதிகமாக தேவை.
ம். தேவை. Okay okay. Sir நீங்க சொல்லுங்க, இப்போ மீனராசியை சேர்ந்த மாணவர்கள், உயர்கல்வி படிக்கிறவங்க அல்லது வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க அல்லது தொழில் செய்ய போகிறவங்க, இவங்க 3 பேருக்கும் வரக்கூடிய 2026 எந்த அளவுக்கு ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்கும்?
ஜென்மத்தில் சனி பகவான் இருக்கார். இந்த சனி பகவானுடைய டேஸ்ட் என்னன்னு பார்க்குறோம், கசப்பு உணர்வு அப்படின்னு சொல்கிறோம். அப்போ வாழ்க்கையில் சில கசப்பு உணர்வுகளை தருவார்னா அது என்ன அர்த்தம்? அனுபவத்தை தருவார். அந்த அனுபவங்கள் மூலமாக நம்ம யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, நம்ம கூட இருக்கிறவங்க யாரு, குழி பறிக்கிறவங்க யாரு, இந்த வித்தியாசம் நமக்கு தெரிய வைப்பார் அவர். ஸோ ஒரு நல்ல ஆசிரியராகத்தான் அவர் இருக்க போறார். இப்போ இந்த சனி பகவான் இப்படி இருக்கும்போது இந்த குரு பெயர்ச்சி ஒன்று வருது பாருங்க, அது ஒரு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சியை கொண்டு வந்து கொடுக்கும். முதல்ல 4ஆம் இடத்துல குரு பகவான், அதுவே படிக்கிற மாணவர்களுக்கு முன்னேற்றம் தான். 5ஆம் இடத்துக்கு குரு பகவான் வருகிற போது கல்லூரி கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அரியர்ஸ் இருந்தால் கிளியர் ஆகிடும். இதில் ஏழரை சனியில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா படிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு மாணவர் ஃபர்ஸ்ட் கிளாஸாக படிப்பார், நல்லா படிப்பார். பட் எக்ஸாமினேஷன் ஹாலில் அன்னைக்கு பரீட்சை வர அன்னைக்கு இவர் உடம்பு சரியில்லை, இவர் எழுத முடியல, அப்படி சூழ்நிலைகள் வருது. அது பொதுவாகவே நம்ம என்ன பேசுகிறோம் அப்படின்னு கேட்டோம்னா, அந்த கிரகம் வந்து ஸ்தம்பனம் ஆகி நிற்கிறது அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆண்டு என்ன ஒரு விசேஷம் வருதுன்னு கேட்டோம்னா, ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு நல்ல ஒரு விஷயம் நடக்கிறது. கிரகங்கள் தன்னுடைய சுயசாரத்தில் நிற்க போறது. குரு பகவான் தன்னுடைய சாரமான குருவுடைய நட்சத்திரமான புனர்பூசத்துக்குள்ள போக போறார். அதே மாதிரி சனி பகவான் தன்னுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதிக்குள்ள இந்த ஆண்டு போறார். ராகு பகவான் தன்னுடைய நட்சத்திரமான சதயத்தில் இருக்கிறார். கேது பகவான் தன்னுடைய நட்சத்திரமான மகம் நட்சத்திரத்திற்குள் போகிறார். இது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான அமைப்பு. அந்த அமைப்பை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த படிக்கக்கூடிய மாணவர்கள் குரு பகவான் புனர்பூசத்தில் பயணம் செய்கிற போது ஒரு படிப்பு விஷயத்துல நல்லா படித்தால் மிகப்பெரிய வளர்ச்சியை அவங்க அடையலாம். ஒரு புத்திர பாக்கியத்துக்காக அவர்கள் முயற்சி செய்தால், 12 ராசிக்காரங்களுக்குமே கூட சொல்றேன், அந்த புத்திர பாக்கியத்துக்காக முயற்சி செய்தால் நல்ல புத்திர பாக்கியம் அமையும். ராகு பகவான் சதயத்தில் இருக்கிற போது ஃபாரினுக்கு முயற்சி பண்ணா நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறது. அப்போ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு பெரிய அது வளர்ச்சி கிடைச்சிடும். பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கா, அவளுடைய நிலைமை என்ன? ஏழரை சனி வந்தாலே எல்லாமே போயிடுமா அப்படின்னா அப்படி இல்லை. அந்த பிஸ்னஸுக்குரிய போர்ட்ஃபோலியோ பார்க்கக்கூடியவர் புதன். இந்த ஆண்டு வந்து இவர்கள் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல புதன் இருக்கார். அந்த புதன் வந்து இவர்களுக்கு புதனும் குருவும் தான் இதை நிர்ணயம் பண்ணணும் இந்த ஆண்டு. அப்போ புதனை குரு பார்க்க, புதனும் குருவும் பரிவர்த்தனையாக வருஷம் துவங்குறது. அப்போ பிஸ்னஸ்ல சில மாற்றங்களை பண்ணணும்.
என்ன மாற்றங்கள் டெக்னிக்கலாக டெவலப் பண்ணிக்கிறது எப்படி, எப்படி புது எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கி வைக்கிறது எப்படி, பிஸ்னஸ் பழைய டைப்பில் இல்லாமல் புதுப்பித்துக் கொள்வது எப்படி, காலத்துக்கு தகுந்தாப்படி பிஸ்னஸை புதுப்பிச்சுண்டா பிஸ்னஸில் ரொம்ப நல்ல முறையில் இவங்க நிற்க முடியும். ஆக பிஸ்னஸில் ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும். நிறைய பேருக்கு அரசு வேலை கிடைக்கும். 10ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கு, அரசு வேலை கிடைக்கும். ஸோ எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் சரி, அதை மீறி கொண்டு இவர்களுக்கு சில நல்ல விஷயங்களும் காத்திருக்கு, அதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ஆண்டு இவர்கள் என்னன்னா சில அனுபவங்களை கற்றுக்கொள்ள போகிறார்கள். அதுதான் மிக முக்கியம்.
அற்புதம் சார், நல்லா சொல்லியிருக்கீங்க, அருமையா சொல்லியிருக்கீங்க. கார்த்திக் சார், நிறைவா உங்களுடைய கருத்துக்காக தான் காத்திருக்கோம். மீன ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய அட்வைஸ் என்ன?
அது இந்த லாஸ்ட் 1 இயருக்குள்ளே ஒன்றும் ஒரு சர்ஜரி மைனராக ஏதாவது நடந்துரும். இல்லைன்னா அடுத்த வருஷத்தில் இந்த காது மூக்கு தொண்டை எங்கேயாவது உடம்புல ஒரு சின்ன தையல் போடுறதோ, ஒரு தழும்பு ஏற்படுறதோ, ஒரு நெருப்பு பொருளில் சுட்டுக்கிறதோ, ஒரு இரும்பு பொருளில் சுட்டுக்கிட்டேன்னு சொல்கிறதோ, ஒரு இரும்பு பொருள் பற்றுச்சு லேசாக ட்ரீட்மெண்ட்டு அப்படிங்கிறதோ, இந்த பிளாஸ்டிக் சர்ஜரி இது போன்ற விஷயங்கள் வரதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம். 30 வயதுக்குள்ளே இருந்தாங்க அப்படின்னா நிறைய சிரமங்கள் தடைகள் இருக்கும். ரொம்ப படாது பாடுபட்டு தான் நல்ல பேர் வாங்க முடியல, ரொம்ப என்னை வந்து சொல்கிறாங்க அப்படின்னு அவச்சொல்லுடன் கூடிய ராஜயோகம். இதே 30லேருந்து 60 இருந்ததுன்னா கடனில் வீடு அமையும், கடனில் தொழில் அமையும், கடனில் சொத்து வாங்குவாங்க. டூ வீலர் வச்சுருக்கிறவங்க ஒரு 4 வீலர் வாங்குறதோ, 4 வீலர் வச்சுருக்கிறவங்க ஒரு 7 சீட்டர் கார் வாங்குறதோ, அது கடனுக்காக கையொப்பமிட்டு வாங்கக்கூடிய ஒரு நிலை. ஆனால் இதை யாரும் ஆஹா ஓஹோன்னு பாராட்டி சொல்ல மாட்டாங்க. ஒரு அவச்சொல்லுடன் கூடிய ராஜயோகம். தர்மக்காரகன் வீட்டில் கர்மக்காரகன் இருக்கிறப்ப அது ராஜயோகமாக நம்ம பார்க்கலாம். 2026 குருவினுடைய பார்வையும் அந்த ராசி மீது விழப்போகுது. அப்போது என்ன சொன்னீங்கன்னா தன் வீட்டை பார்க்கும் குரு, அதனால தான் அது ராஜயோகம். ஆனால் சனி எங்கே உட்காந்துருக்கிறப்ப என்னதான் நம்ம சனி கொடுக்குறாருன்னு சொன்னாலும் அது அவச்சொல் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பழிச்சொல் அப்படிங்கிறதும் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சின்ன ஒரு டேமேஜ் அப்படிங்கிறது உடலில் ஒரு அடையாளத்தை மார்க்க அந்த சனி பகவான் இரும்பு பொருளின் மூலமாகவோ நெருப்பு பொருளின் மூலமாகவோ கொடுத்துடுவார். கணவன் மனைவி உறவுகளில் அந்நியர்களோட தலையீடுங்கிறது கூடவே கூடாது. ஒரு சின்ன விஷயம் கூட ஒரு பெரிய சர்ச்சையாக ஒரு வாத விவாதத்துக்கு உள்ளாகக்கூடிய அமைப்பு கணவன் மனைவி உறவுகள் இடையே உண்டு. I apologise, I am sorry, இப்படி மன்னிப்பு கேட்கறதுக்கு மீனராசி நேயர்கள் தயாராக இருந்தாங்க அப்படின்னா டெஃபினட்டாக கொஞ்சம் சஸ்டைன் ஆகலாம். ஹனுமன் சுவாமியோட பிரார்த்தனை, ஹனுமன் சுவாமியினுடைய வழிபாடு, ஹனுமன் சுவாமி கோயிலுக்கு போங்க, இங்கே போங்க, இதெல்லாம் வேற விஷயம். ஆஞ்சநேயரோட விஸ்வரூப ஆஞ்சநேயர் எங்கே இருக்காரோ அங்கே போய் தரிசனம் பண்ணுங்க. நாமக்கல்ல விஸ்வரூப ஆஞ்சநேயர்கிட்ட தங்கமலர் அர்ச்சனை மீனராசி நேயர்களுக்கு பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். ஹனுமன் சுவாமிக்கு பெரிய பரிகாரம் எதுன்னா கதை, அந்த சுந்தரகாண்டம் கதை, அந்த ஹனுமன் சலீசாங்கிற அந்த பாடலை காதுகளால் தினமும் கேட்கறது தான். அது பெரிய ரிசல்ட் கொடுக்கும். இதுக்காக நம்ம கோயிலுக்கு போகணும், அங்கே போகணும், நேரம் செல்ல அப்படி இல்லை. நம்ம செவிகள் ரெண்டையும் அந்த கொடுத்து அந்த பெருமையை கேட்கணும். அந்த வார்த்தைகள் கேட்க கேட்க இந்த மீனராசி நேயர்கள் தனக்கு இருக்க அவச்சொல்ல குறைச்சிக்க முடியும்.
குறைச்சிக்க முடியும். சரி சார், அற்புதமாக சொல்லியிருக்கீங்க. மீனராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் நற்பலன்களை தான் எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. நீங்களே தொடங்குங்க மதிப்பெண்கள்.
50 மதிப்பெண்கள்.
55 மதிப்பெண்கள்.
மேடம் நீங்க சொல்லுங்க.
60.
60 மதிப்பெண்கள். மீனராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு எல்லா வளமும் நலமும் நிறைந்த ஒரு ஆண்டாக மலரணும்னு Sakthi Vikatan சார்பாக நம்ம பிரார்த்தனை செய்கிறோம். இது தீபம் லேம்ப் ஆயில் வழங்கும் ஜோதிட சங்கமம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் 2026. தீபம் லேம்ப் ஆயில் ஒரு தெய்வீக அனுபவம்.
ஒளியும் மனமும் இணையும் தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம். ஜவ்வாது, சாம்பிராணி மற்றும் பிளாசம் மணங்களில்.